பாவலரேறு ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய எழுத்தாக்கங்கள் அனைத்தையும் ஒரு சேர தொகுத்து பதினாறு தொகுப்புகளாக கடந்த சனவரி மாதம் ஐந்தாம் நாள் வெளியிட்ட நிகழ்வுக்கு பிறகு இன்றைக்கு சூலூரிலே அறிமுக விழா நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கிற எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாகவும் நெறியாளராகவும் இயங்கிக் கொண்டிருக்கிற சூலூர் பாவேந்தர் பேரவையினுடைய தலைவர் அண்ணன் புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கிற அண்ணன் முனைவர் மா பூங்குன்றன் அவர்களே, பின்னால் உரையாற்ற இருக்கிற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் தலைவர் மதிப்புக்குரிய தோழர் கோவை கு ராமகிருட்டிணன் அவர்களே, தமிழக தமிழ்நாடு மக்கள் உரிமை பேரவையினுடைய பொறுப்பாளர் ஐயா கனக்குறிஞ்சி அவர்களே, பாவலர் முடியரசனாரின் பெருமைக்குரிய திருமகனார் ஐயா பாரி அவர்களே, வருகை இருந்திருக்கிற சான்றோர் பெருமக்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய எழுத்தாக்கங்கள் அவர் எழுதத் தொடங்கிய பதிமூன்றாம் அகவை தொடங்கி எழுதிய இலக்கியங்கள், கட்டுரைகள் அனைவ அனைத்திற்குமான தொகுப்புகளாக அது அமைந்திருக்கிறது. எழுதி விடுபட்ட செய்திகளும் அந்த பதினாறு தொகுப்புகளுக்குள்ளார் உள்ளடங்கி இருக்கிறது. நிறைவுறாத பகுதிகளெல்லாம் கூட உள்ளடங்கி இருக்கிறது. ஒரு பெரும் முயற்சி எடுத்து ஏறத்தாழ இரண்டு ஆண்டிற்கு மேற்பட்ட முயற்சியாக அது தொகுக்கப்பட்டிருக்கிறது. தொகுப்பு பணி எந்த அளவுக்கு பெரும் பணியாக, பெரும் தேவைக்குரிய பணியாக இருக்கிறது என்று அதில் ஈடுபடுகிற பொழுது தான் தெரிந்தது. அந்த ஏதோ அவருடைய எழுத்து அப்படின்னு மட்டும் பார்க்க இயலாமல் அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தினுடைய வரலாற்று செய்திகள் உள்ளடக்கமாக அது இருக்கிறது. மிகச்சிறந்த பாவலர், கழக இலக்கியங்களுக்கு ஈடாக எழுதக்கூடிய திறன் படைத்தவர். ஆனாலும் அவர் எழுதிய கட்டுரைகள் கட்டுரைகளில் பெரும்பான்மை கட்டுரைகள் அரசியல் ஆய்வு கட்டுரைகளாக இருக்கின்றன. இனவியல் பார்வைக்குரிய மேம்பட்ட கட்டுரைகள் அதில் உள்ளடக்கம்.
தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டவராக இருக்கிறார். அவருக்கு அவருடைய இளமை காலத்தில் பள்ளி பருவத்திலேயே தந்தை பெரியார் வழிகாட்டிக்குரியவராக இருக்கிறார். பொதுவுடைமை கட்சியின் மீது ஈடுபாடு அவருக்கு இருந்தது. பெரியார் வழிகாட்டியாக தான் ஏற்றுக்கொண்ட பொழுது அவர் பல நிகழ்ச்சிகளில் கருஞ்சட்டை போட்டுக்கிட்டு ஈடுபாடோடு பங்கேற்றிருக்கிறார். பொதுவுடைமை கருத்தாக்கம் மேலோங்கி இருக்கிற பொழுது செஞ்சட்டையும் அணிந்திருக்கிற பதிவுகளெல்லாம் இருக்கிறது. மிக பெரும் எழுச்சிக்குரிய ஒரு தமிழ் நிலத்தை காண விழைகிறார். தமிழ்நாடு உரிமை விடுதலை ஒன்றுதான் தீர்வு என்பதாக அவருடைய முடிவு ஏற்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்திருந்த பொழுது அவருக்கு ஏற்பட்ட அந்த அழுத்தமான செய்திகள் பாவேந்தரை பார்த்து அவருடைய எழுத்தாக்கங்களில் ஈடுபட்டு அதே உணர்வோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தென்மொழி இதழை தொடங்குகிறார். கெஞ்சுவதில்லை பிறர்பால் அவர் செய் கேட்டினுக்கும் அஞ்சுவதில்லை, மொழியையும் நாட்டையும் ஆளாமல் துஞ்சுவதில்லை, எனவே தமிழர் தோள் எழுந்தால் எஞ்சுவதில்லை உலகில் எவரும் எதிர் நின்றே என்கிற தன்னுடைய கொள்கை நோக்கத்தை அதனுடைய முகப்பு பாடலாக அமைத்து இதழை தொடங்குகிறார். தமிழ்நாடு விடுதலை ஒன்றுதான் தமிழனுக்கு தீர்வு என்பதாக அவருடைய செய்தி அடையாளம் இருக்கிறது. பெரியாரை அதிகப்படியாக அவர் விரும்பியதற்கும் பெரியாரை தனக்கான முன்னோடியாக அவர் கருதியதற்கும் இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று பார்ப்பனிய எதிர்ப்பு, இரண்டாவது தமிழ்நாடு விடுதலை பற்றியான செய்தி. அவருடைய மெய்யியல் கருத்துக்கு அடிப்படையாக திருவள்ளுவர் கிடைத்தார். திருவள்ளுவம் என்பது இனத்தை மீட்பதற்கான, தமிழினத்தை மீட்பதற்கான ஒரு பெரும் கருவி என்பதாக அவரை அடையாளப்படுத்தினார். அது அறநூல் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திருவள்ளுவருடைய மெய்யியல் கருத்து என்பது அவருக்கு ஈர்ப்புடையதாக இருந்தாலும் கூட இந்த இனத்தை மீட்க வந்த பெரும் பாவலர் நமக்கு திருவள்ளுவர் ஒருவர் தான் அப்படிங்கிறது அவருடைய அழுத்தமான கருத்து. தமிழினத்தை மீட்க வந்த திருவள்ளுவருடைய அந்த ஆழமான அழுத்தமான கருத்துகளுக்கு பிறகு அவர் ஒரு இடத்திலே பதிவு செய்கிறார், திருவள்ளுவருக்கு பிறகு நமக்கு கிடைத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான் என்பதாக அழுத்தம் திருத்தமாக எழுதுகிறார். ஆக பெரியாரிடம் அவர் கண்ட அந்த விடுதலைக்கான அரசியல் கருத்து ஒரு தெளிவான வழித்தடத்தை அவருக்கு கொடுக்கிறது. தமிழ்நாடு விடுதலை இல்லாமல், தமிழ்நாட்டை விடுதலைப்படுத்தாமல், தமிழினத்தை மொழி வழியாகவோ இன வழியாகவோ பிற அரசியல் வழியாகவோ பொருளியல் வழியாகவோ பண்பாட்டு வழியாகவோ எந்த நிலையிலும் மீட்டு உருவாக்கம் செய்துவிட முடியாது என்கிற அழுத்தமான கருத்து அது. அதனால தான் தந்தை பெரியார் அவர்களிடமே கூட ஐயா அவருடைய இறுதி காலத்திற்கு முன்பாக, ஐயா நீங்கள் மிக பெரும் கட்டத்தில எல்லாம் கடந்து வந்திருக்கிறீர்கள், போதும், நீங்கள் உங்களுடைய அறிவிப்பாக இறுதி அறிவிப்பாக தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற அழுத்தமான செய்தியை முன்வைத்து ஒரு போராட்டத்தை அறிவித்து சிறைக்குள்ளார இருந்து நீங்கள் ஒருவேளை மறைவுற்றால் கூட சிறையிலிருந்து எழுச்சியான நிலையில் தமிழகம் பேரெழுச்சியை கொண்டு விடுதலையை நோக்கி நகரும் என்பதாக அவர் ஒரு வேண்டுகையும் வைத்தார். இப்படியான உரையாடல் அவரிடம் நிறைய உண்டு. கோ துரைசாமி என்கிற ஜிடி நாயுடு கோவையில் இருக்கிற இருக்கிற பொழுது ஐயா கோ துரைசாமி அவர்கள் பாவலரேருடைய எழுத்தின் மீது மிக ஈடுபாடு உடையவராக இருந்தார் என்பதற்கு பல நிகழ்வுகளை இவரே தன்னுடைய தென்மொழி இதழையும் தமிழ்நிலம் இதழையும் பதிவு செய்திருக்கிறார். அந்த பதிவில் ஒரு குறிப்பிட்ட செய்தி, வி வி கிரி அவர்கள் குடியரசுத் தலைவராக இருந்தபொழுது ஒரு விருந்தை ஏற்பாடு செய்து கோ துரைசாமி என்கிற ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் கோவையிலே ஒரு நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்து அதில் வி வி கிரியை வரவழைத்து அந்த நிகழ்விலே அமர்த்தி அதே விருந்தில் பாவலரேறு அவர்களையும் கட்டாயம் வர வைத்து அதில் அருகில் உட்கார வைத்து ஐயா வி வி கிரியிடம் ஐயா கோ துரைசாமியார் சொல்லுகிறார், நான் யாருடைய எழுத்தையும் பெரிய அளவில் படிக்கிறதில்ல, பெரியாருடைய எழுத்தை படிக்கிறவன். அடுத்து நான் இன்னொருவருடைய எழுத்தை படிக்கிறேன் என்று சொன்னால் இவருடைய எழுத்து தான். ஏன் அப்படின்னு சொன்னால் அதில் உண்மை இருக்கிறது, வேற எந்த காரணத்திற்காகவும் நான் அதனுடைய ஈடுபாட்டோடு அவரோடு நெருங்கி பழகுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த ஈடுபாடு கொண்டிருந்த கோ துரைசாமியாரை பாவலரேறு ஒரு வேண்டுகை வைக்கிறார். ஐயா, தமிழ்நாடு விடுதலை இல்லாமல் அண்ணன் செந்தலையார் அவர்கள் குறிப்பிட்டது போல எழுபத்தி இரண்டு, எழுபத்தி மூன்று, எழுபத்தி ஐந்து ஆகிய மூன்று ஆண்டுகளிலும் மிக பெரும் மாநாடு, தமிழ்நாடு விடுதலை மாநாடு. தமிழ்நாடு விடுதலை இல்லாமல் வேறு எந்த வழியிலும் எந்த ஈடேற்றமும் இல்லை என்கிற கருத்து தெளிவிருந்ததினால் விடுதலை வேண்டும், அது முதல் வேலை, வேறெந்த வேலையும் செய்யலாம் நாளை என்பதாக அவர் அடையாளப்படுத்தியதின்படி அந்த விடுதலை மாநாட்டிற்கு கோ துரைசாமியாரை நெருக்கி பிடித்து கேட்கிறார். விடுதலை இல்லாமல் வேற வழி இல்லை, இந்த இடத்துல இன்னொரு செய்தி நாம் சொல்லியாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அதற்கு முன்பாக தமிழ்நாடு விடுதலைக்கான அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தந்தை பெரியார் அவர்களால், மறைமலையடிகளால் அவர்களால், சோமசுந்தர பாரதியார் அவர்களால் நிறைவேற்றப்பட்ட ஒரு பெரும் மாநாட்டினுடைய நிகழ்ச்சியினுடைய தீர்மானத்திலிருந்து தான் முதல் பதி படியாக தமிழ்நாடு விடுதலை அரசியல் முன்னெடுக்கிறது. முப்பத்தி எட்டில் தமிழ்நாடு தமிழருக்கே என்று தீர்மானம் போடப்படுகிறது. அதை வழிமொழிந்து பேசிய பெரியார் அதனுடைய தொடக்க நிலையிலிருந்து தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில், நாற்பத்தி நாலில், பிறகு நாற்பத்தி எட்டில் இப்படியெல்லாம் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கம் இடையில திராவிட நாடு திராவிடருக்கே என்று மாற்றம் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பெரியார் அவர்கள் அந்த முழக்கத்தை தீர்மானகரமாக சொல்லுகிறார். மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட சூழல் அது. இனி இந்த தெலுங்கர்களையோ கன்னடர்களையோ நம்பிக்கொண்டிருக்க வேண்டிய தேவை இல்லை. நான் அவர்களை மிகவும் அதிகப்படியாக நம்பினேன், ஆனால் அவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள். தமிழ்நாடு தமிழருக்கே என்பது ஒன்றுதான் தீர்வு. எனவே தமிழ்நாடு தமிழருக்கே என்று பச்சை குத்தி கொள்ளுங்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று வில்லைகளை அணிந்து கொள்ளுங்கள். தந்தை பெரியார் அறிவிப்பு. இந்த அறிவிப்போடெல்லாம் மிக இணக்கமாக ஈடுபாடாக செயல்பாடுகளிலே கரைந்தவர் பாவலரேறு. அதில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது தொடங்கி தமிழ்நாடு விடுதலை பற்றியான செய்திகளிலே மிக அழுத்தமாக பாவலரேறு ஈடுபட்டார். அந்த ஈடுபாடுகளினுடைய தொடர்ச்சி பெரியார் அவர்களிடம் இருந்தது போல பாவலரேறு அவர்களிடம் தொடர்ச்சியாக இருந்தது. சி டி நாயுடு அவர்களிடம், கோ துரைசாமி ஐயா அவர்களிடம் நெருக்கி பிடித்து நீங்கள் கட்டாயம் இதில் ஈடுபட வேண்டும், ஈடுபட்டு தமிழ்நாடு விடுதலைக்காக நீங்கள் ஆதரவு தெரிவித்து எங்களுக்கு பெரும் துணையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அழுத்தமாக சொன்னார். இந்த இடத்துல கோ துரைசாமியார் மிக பெரும் தொழில் முனைவர் மட்டுமன்று, அவர் பெரிய அறிஞர் கூட, தொழிலியல் அறிஞர். ஆனால் அவருடைய அறிவு அறிவாண்மையை இந்திய அரசு அப்போது மதிக்கவில்லை. இந்திரா காந்தி மிகவும் எடுத்து எடுத்தெறிந்து அவரை விலக்கிவிட்டார். அவருக்கு எந்த அடிப்படையும் செய்து கொடுக்கல. இதன் பற்றியான செய்திகள்லாம் நிரம்ப இருக்கிறது. அதெல்லாம் அந்த தொகுப்புகளுக்குள்ளார வரலாற்று செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட கோ துரைசாமியாருக்காக ஒரு கட்டுரை எழுதுகிறார், புறக்கணிக்கப்படும் பேரறிஞர் என்பதாக அந்த கட்டுரை. அதனால அவருடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லிவிட்டு, நீங்கள் தமிழ்நாடு விடுதலைக்காக எல்லா அடித்தளங்களையும் போட்டு தர வேண்டும் என்பதாக கோ துரைசாமியாரை கேட்கிறார். நீங்கள் அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் இன்னொரு நெருக்கடி உங்களுக்கு உருவாகும். இந்த செய்தியை நான் கூற வருவதற்கு ஒரு அடிப்படை காரணம் இருக்கிறது. அது குறித்து நான் பிறகு சொல்லுகிறேன். என்ன நெருக்கடி? நீங்கள் உங்களுடைய வீட்டு மொழியாக தெலுங்கை பேசிக்கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழ்நாடு விடுதலை தொடர்பாக அழுத்தமான ஈடுபாடுடையவர்கள். அப்படியான ஈடுபாடுடையவர் தமிழ்நாடு விடுதலைக்கான முயற்சி பெருமுயற்சியாக நடந்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் அதில் கட்டாயம் ஈடுபட்டு துணை நிற்கவில்லை என்று சொன்னால் எதிர்கால தமிழினம் உங்களுடைய வீட்டு மொழியை அடையாளப்படுத்தி உங்களை ஏசலாம், உங்களை கண்டிக்கலாம். அப்படியான சூழல் உங்களுக்கு அமைந்துவிடக்கூடாது. உங்களுடைய உண்மையான ஈடுபாட்டை நான் பெரிதும் மதிக்கிறேன் என்பதாகெல்லாம் விளக்கமாக எழுதியிருக்கிறார். இந்த இடத்துல இன்றைய கால தேவைக்கு தமிழ்நாடு உரிமை பற்றியான, தமிழ்நாடு விடுதலை பற்றியான, தமிழ் மொழி உரிமை பற்றியான, தமிழ் இனத்தை ஈடேற்ற வேண்டும் என்கிற அக்கறையுடைய தமிழ் உணர்வாளர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடம் என்ன என்று சொன்னால், இடைக்காலத்தில் தமிழ் தேசம் என்பதை பற்றியான ஒரு குழப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது. என்ன குழப்படி? தந்தை பெரியார் அவர்கள் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர். அவர் இந்த தமிழினத்திற்காக வேலை செய்யலாமா? ஒரு கன்னடர் இங்கு பிறப்பால் கன்னடராக பிறந்த ஒருவர் தமிழ்நாட்டிற்கு பொருத்தமுடையவரா? இப்படியாக சிலர் ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள், புறம் பேசுகிறார்கள், குழப்படி செய்கிறார்கள். இது பற்றியான தெளிவு ஒன்று தேவை. இந்த தெளிவு தமிழ் தேச அவர்கள் சொல்லக்கூடிய க இன்னொரு கருத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிறப்பால் வேறு மொழியுடையவர்கள், குறிப்பாக தெலுங்கு தாய்மொழியை உடையவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழ்நாட்டில் வாழலாம், ஆனால் ஆளக்கூடாது என்பதான கருத்து அவர்களுடையது. இது பற்றியான சில விளக்கங்கள் நமக்கு தெரிந்தாக வேண்டும், சில தெளிவு நமக்கு கிடைத்தாக வேண்டும். பிறப்பால் ஒருவர் மாற்று மொழியை சார்ந்தவர், குறிப்பாக தமிழ் மொழி என்பது இந்தியாவெங்கும் பரவி இருந்த காலம் ஒன்று உண்டு. நாவலம் தீவு என்கிற இந்த பரப்புக்கு பெயர். இந்த தமிழிய மொழியிலிருந்து பிரிந்து சமஸ்கிருதத்தினுடைய ஆளுமையினால கலப்புனால பிரிந்த மொழிகள் எண்ணற்ற மொழிகள், ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து மொழிகள் என்பதாக பாவாணர் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார். வடபால் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, தென் திராவிட மொழி என்பதாக அந்த பாகுபாடுகள் உண்டு. அப்படியாக பிரிந்து போன மொழிகள் என்பவை தமிழிலிருந்து பிரிக்கப்பட்டதனுடைய சூழ்ச்சியால் கலப்பினால் பிரிந்து போனவை. தமிழ் என்ப தெலுங்கு என்பதும் கன்னடம் என்பதும் தமிழோடு கலந்துவிட்ட வடமொழியின் சூழ்ச்சியினால் உருவாக்கப்பட்ட மொழிகளே அன்றி இவையெல்லாம் தமிழ் இனத்தினுடைய, தமிழியத்தினுடைய, தமிழினுடைய சிதைவுகளால் உருவெடுத்த பகுதியினுடைய மொழிகள். இந்த மொழி நமக்கு இணக்கப்படுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால், இந்த இனங்களை இணைத்து கொண்டு ஆரிய எதிர்ப்பை நாம் நிலைநாட்டவில்லை என்று சொன்னால் ஆரியத்தை வெல்ல முடியாது. ஆரியம் என்பது இந்திய அரசு அதிகாரத்தை நிலைப்படுத்தி அதிகாரப்படுத்தி வைத்திருக்கிறது. இந்தியா என்கிற அரசு உருவாக்கம் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இல்லை.
இருநூறு ஆண்டுகளாக ஆங்கிலேயன் உருவாக்கிய இந்தியா அவன் போகிற பொழுது ஆரிய பார்ப்பனருடைய கையில கையளித்து விட்டு போகிறான். இவர்கள் அதை எடுத்து வைத்து கொண்டு அந்த அதிகாரத்தினுடைய தன்மையோடு மட்டுமல்லாமல் அந்த பார் அந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய முதலாளிகளுடைய உறவோடு மட்டுமல்லாமல் பார்ப்பனிய அதிகாரத்தோடு சேர்த்த ஒரு இந்திய அரசமைப்பை உருவாக்கி கொள்கிறார்கள். அதனால தான் தந்தை பெரியார் அவர்களும் சரி, அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் சரி, நமக்கான எதிர்மை இரண்டு, பார்ப்பனியமும் முதலாளியமும். பார்ப்பனியத்தையும் முதலாளியத்தையும் வீழ்த்தாமல் எதையும் நாம் வெல்ல முடியாது என்பதாக அண்ணல் அம்பேத்கர் தெளிவுபட கூறினார். அதே தான் தந்தை பெரியார் அவர்களும் பனியா பார்ப்பனியம் இந்த இரண்டையும் வீழ்த்த வேண்டும் என்பது அவருடைய அரசியல் கொள்கை. இந்த இடத்துல நம்ம கருப்பொருளுக்கு வருவோம். என்ன அடிப்படை? ஆக மாற்று மொழியினர் இங்கு வாழலாம், ஆளக்கூடாது. வாழ்வதற்கும் ஆளுவதற்கும் என்ன வேறுபாடு? ஆளுவது என்பது ஒற்றை ஆளுகையா? இல்லை. நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கியூபாவினுடைய விடுதலை போராட்டத்தை மிக பெரும் அளவில் முன்னெடுத்து செய்த சேகுவேரா ஒரு கியூபியர் இல்லை, அவர் ஒரு அர்ஜென்டினா நாட்டைச் சேர்ந்தவர். கியூபாவினுடைய புரட்சியோடு கலந்தவர். அந்த புரட்சியினுடைய செயல்பாடுகளோடு இணைந்திருந்த நிலையில் அவர் கடைசியில் சுட்டு வீழ்த்தப்படுகிறார் சூழ்ச்சியால், அமெரிக்க அதிகாரத்தினால. அதனால் ஒரு தேசத்தினுடைய விடுதலை என்பது, தேசத்தினுடைய அடையாளம் என்பது ஒரு பொதுவான மொழி, ஒரு பண்பாடு, அரசியல், பொருளியல், நீண்ட வரலாறு இவற்றோடெல்லாம் கலந்ததே ஒழிய மொழி மட்டுமே அடையாளம் இல்லை. ஆக மொழியால் மட்டுமல்ல, தமிழன் என்பவன் தமிழ் தேசத்தினுடைய அடையாளம் இல்லை, தமிழ் தேசிய இனத்தினனாக இருக்க வேண்டும். பிறப்பால் தமிழன் என்பவர் எல்லாமே தமிழ் தேசத்தினுடைய அடையாளமா? நமக்கு நன்றாக தெரிந்தாக வேண்டும். பிறப்பால் தமிழை தாய்மொழியாக கொண்ட பலர் இந்தியத்தினுடைய அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பார்ப்பனியத்தினுடைய எடுபிடிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக மொழியால் மட்டுமே அளவிடுவதல்ல, ஒரு தேசத்தின் அடையாளமாக அவர்களை உணர வேண்டும். பெரியாரினுடைய தாய்மொழி கன்னடம் என்று யாரோ சிலர் கண்டுபிடிக்கவில்லை, அவரே வெளிப்படையாக சொல்லுகிறார். என் நான் கன்னட பலிஜா நாயுடு வகுப்பை சார்ந்தவன், எனக்கு தகுதி இருக்கிறதோ இல்லையோ, வேறு யாரும் இல்லை என்பதற்காக இழுத்து போட்டு கொண்டு செய்கிறேன் என்பதாக அவர் அடையாளப்படுத்துகிறார். ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்குரிய தலைமைக்குரிய முழு அடைவும் தந்தை பெரியாரிடம் இருக்கிறது. அவரை தவிர வேற யாரும் தமிழ் தேசியத்திற்கான அழுத்தமான செயல்பாடுகளிலே மறைமலையடிகளார் முன்மொழிந்திருந்தாலும் கூட அதன் பிறகு தமிழ்நாட்டு உரிமை பற்றி அவர் பேசவில்லை. சோமசுந்தர பாரதியார் உடன்பட்டு அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு பேசியிருந்தாலும் கூட அதன் பிறகு தமிழ் தேச விடுதலை பற்றியோ தமிழ்நாட்டு உரிமை பற்றியோ போராடவில்லை.
ஆனால் periyar தொடர்ச்சியாக அவருடைய மறைவு காலம் வரை விரிவாக தமிழ்நாடு விடுதலைக்காக போராடினார். சாதி ஒழிப்புக்காக நின்றார், பார்ப்பனிய எதிர்ப்பாக்காக நின்றார். அதனுடைய தொடர்ச்சி தான் பாவலரேறு. அந்த பாவலரேறு அடையாளப்படுத்திய தமிழ் தேசத்தினுடைய அடையாளத்தில் அவர் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் மட்டுமே தமிழ்நாட்டினுடைய உரிமை போராட்டத்தில் நிற்க வேண்டும் என்று எந்த இடத்திலையும் பதிவு செய்யவில்லை. உலக தமிழ் இன முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு கழகத்தை தொடங்குகிற பொழுது அதற்கான விளக்கத்தை அடையாளப்படுத்துகிற பொழுது தமிழ் இனம் என்பது தமிழோடு பிணைந்து வாழ்ந்து சிதைவுற்ற திரிந்து தெலுங்காகவும் கன்னடமாகவும் மாறிப்போன தமிழிய உறவு கொண்ட இந்த இன மக்கள்லாம் ஒன்று கூடி ஆரியத்தையும் இந்தியத்தையும் வீழ்த்துவதற்கான ஒரு பெரிய அரசியல் திட்டத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை விளக்கப்படுத்துகிறார். ஆக நமக்கு ஆரியம் என்கிற அதிகார வெறித்தனத்தோடு பிணைந்த இந்திய கட்டமைப்பை, பன்னாட்டு நிறுவனத்தை வீழ்த்தி ஒரு தமிழ் தேச தன் அதிகாரத்தை, முற்றதிகாரத்தை, தன்னிறைவு கொள்ளக்கூடிய ஒரு அரசியல் அதிகாரத்தை நிறுவ வேண்டும் என்று சொன்னால் இங்கே தமிழ் தேசிய இனத்தினராக நாம் இணைய வேண்டும். அந்த தமிழ் தேசிய இனத்திற்கு மொழி என்பது ஒரு கூரே ஒழிய மொழியால் தமிழாக இருக்கிறது மட்டும்தான் தமிழ் தேசத்தை வெல்ல முடியும்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லா நாடுகள்லையும் இருக்கிறார்கள். பொதுப்பட மொரீஷியஸில் போய்விட்ட தமிழன் அல்லது சிங்கப்பூரில் போயிருக்கிற தமிழன் அங்கே அமைச்சனாக இருக்கிறான். மலேசியாவில் இருக்கிற தமிழன் அங்கே அமைச்சராக இருக்கிறார், அங்கே ஆளுமை செய்யலையா? ஆக எல்லா மொழியினரும் எல்லா நாடுகளையும் கலந்திருக்கக்கூடிய இன்றைய சமூக அமைப்பில், இந்த குமுக அமைப்பில் எல்லா தேசிய இனத்தினரும் கலந்து உறவாடி கொண்டிருக்கிற நேரத்தில் யார் தமிழ் தேசிய இனத்திற்காக தமிழ் தேச அரசியலோடு பிணைந்திருக்கிறார்களோ அதுதான் தமிழ் தேசிய இனத்தினுடைய போராட்ட அடையாளம் என்கிற அரசியலை தெளிவுபட அவர் விளக்கியிருக்கிறார். பாவலரேறுவருடைய அந்த வழிகாட்டல் நமக்கு மேலும் அரசியலை நெறிப்படுத்துவதற்கு மிக பெரும் வழிகாட்டல். பெரியாருடைய பெரும் பணியை அவர் அடையாளப்படுத்தி எண்ணற்ற பாடல்களை கட்டுரையெல்லாம் எழுதியிருக்கிறார். periyar என்கிற பகுதிகளுக்குள்ளாரே ஏறத்தாழ நூறு பக்கங்களுக்கு மேலான்ற செய்திகள் உண்டு. periyar நம்மிடை பிறந்திராவிட்டால் நரியார் நாயகம் இங்கே நடந்திடும் என்பதாக அவருடைய அரசியல் அடையாளப்படுத்தங்கள் உண்டு. அப்படியான செழுமையான அடையாளத்தில் மிக தெளிந்த தமிழ் தேசிய அரசியல் பார்வையோடு நாம் நகராமல் தமிழ் தேசத்தை மீட்க முடியாது. கடந்த ஆட்சி காலங்களில் நாம் இந்திய அரசோடு இணங்கி போய் எத்தனையோ உரிமைகளை இழந்து விட்டோம். திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கி தொடங்குகிற பொழுது அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடு என்று தொடங்கிய முழக்கம்தான். பின்னால் காலத்தால் அதனுடைய அதை கைவிட்டு விட்ட எத்தனையோ நம்முடைய போராட்ட வடிவங்கள் இழந்து போய்விட்டவை நிறைய. அந்த இழந்து போய்விட்டவையெல்லாம் தேர்தல் அரசியலால் ஈடுபட்ட இழப்புகள். நம்ம இணங்கி போக வேண்டிய தேவை இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்கிற கருத்தாக்கம் பிறந்தது. மாநிலத்திலே சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி என்று சொன்னோம். பின்னால நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று பேச வேண்டிய தேவை ஆட்சி அதிகாரத்தை காத்து கொள்வதற்காக பேசப்பட்டதாக மாறிப்போனது. அப்படியான நிலைகளெல்லாம் இந்த ஆட்சி அதிகார தேவைக்காக அமைந்ததே ஒழிய தமிழ் தேசத்தினுடைய உரிமை முழக்கமாக அது மாறவில்லை. அந்த முழக்கம் பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழ் தேசத்தினுடைய விடுதலை வென்றெடுக்காமல் வேறு வழி இல்லை என்கிற தீர்மானத்தை நாம் பல கட்சிகள் இருக்கலாம், கட்சிகள் என்பதற்கு நமக்கு தடை இல்லை. தமிழ் தேசத்தினுடைய அரசியல் முன்னெடுக்கப்படுகிற பொழுது, தமிழ் தேசத்தினுடைய விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு பேரெழுச்சி தொடங்குகிற பொழுது அனைத்து கட்சிகளையும் கடந்து நம்முடைய இனத்தை, நாட்டை உரிமை பெற்ற ஒரு தமிழ் தேசமாக படைக்கிற பொறுப்பு இந்த தமிழிய உணர்வாளர்களிடையே தேவை என்பதை வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.